வணக்கம். கிருஷ்ணர் பாண்டவர்கள் சார்பாக அஸ்தினாபுரத்துக்கு தூதுவராக சென்றார். அவருக்கு மரியாதைகள் செய்யப்பட்டன. அதன் பிறகு திருதராஷ்டிரரின் அனுமதி பெற்று கிருஷ்ணர் சபையிலிருந்து வெளியேறி குந்தியை சந்திக்க சென்றார். தன் மகன்களின் நிலையை நினைத்து வருந்திய குந்திக்கு அவர் ஆறுதல் சொன்னார். அதன் பிறகு துரியோதனன் கிருஷ்ணரை விருந்துக்கு அழைத்தார். தூது வந்தவர் தூது வந்த இடத்தில் விருந்து சாப்பிடக்கூடாது என்று கூறி துரியோதனன் அளித்த விருந்தை ஏற்க மறுத்த கிருஷ்ணர் அதற்கு வேறொரு காரணத்தையும் சொன்னார். நீ பாண்டவரை பகைப்பதால் என்னையும் பகைத்தவராகிறாய். பகைவரின் உணவை உண்ணக்கூடாது. இந்த காரணத்தை கொண்டும் நீ தரும் உணவை என்னால் ஏற்க முடியாது. விதுரர் வீட்டுக்கு சென்று அவர் தரும் உணவையே ஏற்க விரும்புகிறேன் என்று கூறி கிருஷ்ணர் விதுரர் வீட்டுக்கு சென்றார். அங்கே அவர் உணவு அருந்திய பிறகு கௌரவர்கள் மத்தியில் நிலவும் கருத்துகள் பற்றி விதுரர் அவரிடம் கூற ஆரம்பித்தார். நீங்கள் இப்போது இங்கே வந்தது நன்மையில் முடியாது என்பது என் கருத்து என்று கிருஷ்ணரை பார்த்து கூறிய விதுரர் மேலும் பல விஷயங்களை சொன்னார். துரியோதனனுக்கு தான் தான் மிகப்பெரிய அறிவாளி என்ற எண்ணம் உண்டு. அவர் யாரையுமே நம்புவதில்லை. பெரியவர்களுடைய வார்த்தையை மீறுவதையே வழக்கமாக உடையவர் அவர். அவர் பொய் சொல்ல அஞ்சுவதில்லை. தனது இந்திரியங்களை அவர் அடக்கவில்லை. யாருக்கும் எந்த நன்மையும் அவர் செய்வதில்லை. பல தீய குணங்கள் நிரம்பிய அவரிடம் நல்ல வார்த்தைகளை சொல்லி அவரை திருத்துவது என்பது நடக்காத காரியம் என்று நான் நினைக்கிறேன். பீஷ்மர், துரோணர், கிருபர், கர்ணன், அஸ்வத்தாமா முதலோரின் பலத்தை அவர் பெரிதும் நம்பியிருக்கிறார். இவர்களை எதிர்க்க பாண்டவர்கள் சக்தியற்றவர்கள் என்பது அவருடைய தீர்மானமான எண்ணம். சொல்லப்போனால் கர்ணன் ஒருவரே கூட தனியே நின்று யுத்தத்தில் வெற்றி பெறக்கூடியவர் என்பது துரியோதனனின் கருத்து. ஆகையால் அவர் சமாதானத்தை ஏற்கப் போவதில்லை. கிருஷ்ணரே, நன்மைகள் தீமைகள் ஆகியவற்றின் தன்மைகளை அறியாதவர்களிடம் விவேகமுள்ள மனிதன் பேசுவானா? முழுவதும் செவிடுகளே நிறைந்த சபையில் ஒரு பாடகன் பாடுவானா? எதையும் அறிந்து கொள்ள மறுப்பவர்களிடத்திலும் அறிவில்லாதவர்களிடத்திலும் மரியாதை இல்லாதவர்களிடத்திலும் நல்ல வார்த்தைகள் பேசுபவர் நிந்தனைக்குள்ளாகிறார். துரியோதனன் விஷயத்திலும் அப்படித்தான். துரியோதனன் சபையில் அவரும் அவருடைய சகோதரர்களும் உம்மை மதிக்கப் போவதில்லை. மதியாதவர்கள் உள்ள அந்த சபைக்கு நீர் செல்வது எந்த விதத்திலும் நல்லதல்ல என்பது என் கருத்து. பெரும் படையை தன்னுடன் சேர்த்து வைத்திருக்கும் துரியோதனன் யுத்தத்தில் மிகவும் விருப்பமுள்ளவராக இருக்கிறார். அவர் பக்கம் சேர்ந்துள்ள அனைவரும் ஏற்கனவே உம்மிடம் விரோதம் கொண்டவர்கள். உங்களுக்கும் அவர்களுக்கும் ஏற்கனவே சில சண்டைகள் நடந்து அதில் நீங்கள் அவர்களை வென்றிருக்கிறீர்கள். உங்களிடம் ஏற்பட்டுள்ள பயத்தால் அவர்கள் இப்போது கர்ணனை துணையாக கொண்டுள்ள துரியோதனனை அண்டியிருக்கிறார்கள். அவர்கள் உயிரை துறக்கவும் தயாராக இருக்கிறார்கள். இதனால் கௌரவர்களுடைய போர் விருப்பம் மேலும் தூண்டப்பட்டிருக்கிறது. பாண்டவர்களுக்கு ஊசி முனை குத்தும் அளவு கூட இடம் தரக்கூடாது என்று அவர் தீர்மானமாக இருக்கிறார். இப்படிப்பட்ட பாவிகள் நிறைந்த சபைக்கு நீங்கள் செல்வதை நான் விரும்பவே இல்லை.
இவ்வாறு விதுரர் கூறியதைக் கேட்ட கிருஷ்ணர், அறிவு, திறமை ஆகிய இரண்டும் நிரம்பிய ஒரு மனிதன் தன்னுடைய நெருக்கமான நண்பனுக்கு ஆலோசனை சொல்வது போல நீங்கள் கூறும் வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன என்று கூறி மேலும் சொன்னார். துரியோதனனின் கெட்ட எண்ணங்களை நான் நன்றாகவே அறிந்திருக்கிறேன். அவர் புறம் நிற்கும் பலர் என் மீது கொண்டுள்ள பகையும் நான் அறிவேன். நியாயமான காரியத்தை செய்ய முயல்கிற மனிதன் அந்த காரியம் நிறைவேறாவிட்டாலும் கூட அந்த செயலுக்குரிய புண்ணியத்தை பெறுகிறார். இதில் எனக்கு சந்தேகமில்லை. அம்மாதிரியே நானும் இம்முயற்சியில் இறங்குகிறேன். உறவினர்களுக்குள் விரோதம் ஏற்பட்டுள்ள நிலையில் எப்படியாவது முயன்று அவர்களுக்குள் சமாதானம் செய்ய முயற்சிப்பதே ஒரு நண்பனின் கடமை. அப்படி முயற்சி செய்யாத நண்பனை பண்டிதர்கள் ஒரு நண்பனாகவே கருதுவதில்லை. சமாதானத்துக்காக நான் எடுத்திருக்கும் முயற்சி பயனற்றதாக போனாலும் கூட யுத்தம் செய்ய வேண்டும் என்று முனைந்து நின்ற கௌரவர்கள், பாண்டவர்கள் ஆகியோரிடையே சமாதானத்தை ஏற்படுத்த கிருஷ்ணர் முயற்சி செய்யவில்லை என்ற கெட்ட பெயர் எனக்கு வராமல் போகுமல்லவா? பாண்டவர்களுக்கு ஒரு மோசமும் நேராமல் கௌரவர்களுக்கும் சமாதானம் கிட்டும் என்றால் அதற்கான வழியை ஆராய்வது என் கடமை. அப்படி செய்வதால் நான் புண்ணியத்தை தான் பெறுகிறேன். சபையில் எனக்கு அவமானம் நேரிடுமோ என்று நீங்கள் அஞ்சுகிறீர்கள். விதுரரே, பூமியில் இருக்கும் எல்லா அரசர்களும் ஒரு புறத்தில் நின்று என்னை எதிர்த்தாலும் அவர்கள் என்னை வெல்லும் சக்தி படைத்தவர்கள் அல்ல. சிங்கத்தின் முன்னே நிற்க மற்ற மிருகங்களுக்கு எப்படி தைரியம் வரும்? ஆகையால் எனக்கு எந்த தீங்கும் அந்த சபையில் நேர்ந்து விடாது. எனக்கு என்ன நேரும் என்ற கவலை உமக்கு வேண்டாம். இவ்வாறு விதுரரிடம் பேசிய கிருஷ்ணர் அதன் பிறகு ஓய்வெடுத்தார். அடுத்த தினம் கிருஷ்ணர் கௌரவர்களால் வரவேற்கப்பட்டு அவர்களுடைய சபையில் நுழைந்தார். என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்காக பல ரிஷிகளும் வந்திருந்தார்கள். மன்னர்கள் கூட்டம் கூடியிருந்தது. எல்லோருக்கும் அவரவருக்கு தகுந்த மரியாதைகள் துரியோதனனாலும் அவருடைய தம்பிகளாலும் செய்யப்பட்டன. அதன் பிறகு சபையோரை நோக்கி கிருஷ்ணர் தன் வணக்கத்தை செலுத்திவிட்டு திருதராஷ்டிரரை பார்த்து தான் வந்த காரியத்தை பற்றி பேச ஆரம்பித்தார். இரு தரப்பிலும் உள்ள போர் வீரர்களுக்கு எந்த அழிவும் ஏற்படாமல் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சமாதானம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் அந்த சமாதானத்தை உம்மிடம் கேட்டு பெறுவதற்காகவே நான் இங்கு வந்திருக்கிறேன். பாண்டவர்கள், கௌரவர்கள் ஆகியோரை கொண்ட உங்கள் குலம் இப்பொழுது மற்ற எல்லா அரச குலங்களை காட்டிலும் மேம்பட்டு விளங்குகிறது. இவ்வளவு மகிமை பொருந்திய இந்த குலத்தை காப்பாற்றும் பொறுப்பு இப்பொழுது உங்களிடம் இருக்கிறது. சூதாட்டம் போன்ற மோசமான வழிகளில் கௌரவர்கள் இறங்கிய போது நீங்களும் அவர்களுக்கு துணையாக இருந்தது வருந்தத்தக்கதே. இப்போதும் கூட காலம் கடந்து விடவில்லை. நீங்கள் விரும்பினால் இப்போதும் பகையை தணிக்க செய்து யுத்தத்தை தடுக்க முடியும். யுத்தம் என்ற பேராபத்தை தடுப்பது இப்போது நம் இருவர் கையில் உள்ளது. உங்களுடைய மகன்களை அடக்குவது உங்கள் பொறுப்பு. பாண்டவர்களை அடக்குவது என் பொறுப்பு. நாம் இருவரும் சேர்ந்து முயற்சித்து சமாதானத்தை உண்டாக்குவோம். பாண்டவர்களும் கௌரவர்களும் சேர்ந்து உமது பின்னால் நின்றால் நீர் உலகத்தையே ஆளும் தகுதி படைத்தவராவீர். அரசே, முன்போல் பாண்டவர்களையும் உம்மோடு இணைத்து கொண்டு உலக அனைத்தையும் வெல்ல முயற்சி செய்வீராக. சண்டை நடந்து அதில் கௌரவர்களுக்கு அழிவு ஏற்பட்டாலும் சரி, பாண்டவர்களுக்கு அழிவு ஏற்பட்டாலும் சரி, அதன் பிறகு உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும் என்று கருதுகிறீரா? அல்லது மிகப்பெரிய அளவில் மக்கள் மாண்டு போனால் அதுதான் உமக்கு திருப்தி அளிக்கப் போகிறதா? உங்களுடைய உத்தரவை ஏற்று 12 வருடம் வனவாசமும் ஒரு வருடம் தலைமறைவு வாழ்க்கையும் அனுபவித்த பாண்டவர்களுக்கு தூதுவனாக நான் வந்திருக்கிறேன். உங்கள் கட்டளையை ஏற்று அவர்கள் செய்ய வேண்டியதை செய்து விட்டார்கள். இப்பொழுது உங்கள் பங்குதான் செய்யாமல் மீதி நிற்கிறது. அவர்களுக்குரிய ராஜ்யத்தை அவர்களிடம் கொடுத்து விடுங்கள். உங்கள் மீது வைத்திருக்கும் மரியாதை காரணமாக பாண்டவர்கள் பல துன்பங்களை அனுபவித்து விட்டார்கள். இனியாவது நீங்கள் அவர்களுக்கு தந்தையாக இருந்து அவர்களுக்கும் நல்லது செய்ய முயற்சிப்பீராக. இவ்வாறு திருதராஷ்டிரருக்கு அறிவுரைகளை சொன்ன கிருஷ்ணர் மேலும் சொன்னார். இந்த சபையில் தர்மத்தை அறிந்தவர்கள் பலர் நிறைந்திருக்கிறார்கள். எந்த சபையில் பெரியவர்கள் பார்த்திருக்கும் போது தர்மம் அதர்மத்தினால் வெல்லப்படுகிறதோ, எந்த சபையில் உண்மை பொய்யினால் நசுக்கப்படுகிறதோ அந்த சபையில் உள்ளோர் அனைவரும் கெடுக்கப்பட்டவர்கள் ஆகிறார்கள். அப்படிப்பட்ட சபையாக இது மாற வேண்டாம். அரசே, பாண்டவர்களை உயிருடன் எரித்துவிட கௌரவர்கள் செய்த முயற்சி தோல்வியுற்றது. ஆனால் அதற்கு பிறகும் கூட பாண்டவர்கள் உம்மிடம் அன்புள்ளவர்களாகவே இருந்து வந்திருக்கிறார்கள். கௌரவர்களின் பேச்சைக் கேட்டு பாண்டவர்களை நீங்கள் இந்திரபிரஸ்தத்துக்கு துரத்தினீர்கள். அதன் பிறகும் கூட உங்கள் மீது அவர்கள் வைத்துள்ள மரியாதை குறையவில்லை. பாண்டவர்களின் செல்வத்தைக் கண்டு சகிக்காத சகுனி அவர்களுடைய செல்வத்தை பறித்து விடுவதற்காக இழிவான சூதாட்டத்தில் இறங்கினார். அதையும் நீர் ஆசீர்வதித்தீர். அப்போதும் பாண்டவர்கள் உம்மீது மரியாதை வைத்திருந்தனர். திரௌபதி கௌரவர்களினால் அவமானப்படுத்தப்பட்ட போதும் கூட பாண்டவர்கள் உம்மீது வைத்திருந்த மதிப்பை குறைத்து கொண்டு விடவில்லை. உமது கட்டளையை ஏற்று பாண்டவர்கள் வனவாசமும் தலைமறைவு வாழ்க்கையும் அனுபவித்து விட்டார்கள். அதன் பிறகும் கூட உங்களிடம் இருந்து நியாயத்தை தான் எதிர்பார்க்கிறார்கள். இந்த நிலையில் நீங்கள் ராஜ்யத்தில் அவர்களுடைய உரிய பங்கை கொடுப்பதே முறையாக இருக்கும். தூது வந்த நான் என் கடமையை செய்துவிட்டேன். உம்மை நிர்பந்தப்படுத்தும் உரிமை எனக்கு கிடையாது. எது நல்லதோ அதை செய்வீராக. கிருஷ்ணர் பேசி அமர்ந்த பின் சபையில் மௌனம் நிலவியது. அவருக்கு யார் பதில் சொல்லப் போகிறார்கள் என்று எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்தனர். அந்த நேரத்தில் பரசுராமர் எழுந்து பேசினார். திருதராஷ்டிர மன்னனே, நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். நான் கூறுவதில் நன்மை இருந்தால் அதை ஏற்றுக்கொள். அதில் நன்மை இல்லை என்று தோன்றினால் அதை நிராகரித்து விடு. தம்போத்பவன் என்று ஒரு மன்னன் இருந்தார். அவர் பெரிய பராக்கிரமம் கொண்டவராக இருந்தார். தனக்கு நிகரான வீரன் எவருமே கிடையாது என்ற கர்வம் அவருக்கு தோன்றியது. அப்போது பண்டிதர்கள் சிலர் அவரை விட வீரர்களாக இருவர் இருப்பதாக அவரிடம் கூறினார்கள். அவர்கள் யார் என்று தம்போத்பவர் விசாரித்தார். அப்பொழுது அந்த பண்டிதர்கள் நரன் என்றும் நாராயணன் என்றும் பெயர் கொண்ட இரண்டு தபஸ்விகள் மானிட உலகத்துக்கு வந்திருப்பதாகவும் அவர்களை யாராலும் வெல்ல முடியாது என்று கருத்து நிலவுவதாகவும் தம்போத்பவருக்கு தெரிவித்தார்கள். அவர்களுடைய வார்த்தையை கேட்ட தம்போத்பவன் பெரும் கோபமுற்றார். நரன் நாராயணன் என்ற அந்த இருவரையும் தேடி அலைந்தார். கடைசியில் அவர்களை கண்டுபிடித்து விட்டார். அவர்களோ மிகவும் மெலிந்திருந்தார்கள். தவத்தினால் தங்கள் உடலையே உருக்கிக் கொண்டவர்களாக இருந்தார்கள். தம்போத்பவன் அவர்களை பார்த்து யுத்தத்துக்கு அழைத்தார். அவர்கள் அவருக்கு நல்லதை சொல்லி தங்களிடம் அவருடைய பராக்கிரமத்தை காட்ட வேண்டாம் என்று கேட்டுக் கொண்டார்கள். ஆனால் அவரோ யுத்தத்திலேயே விருப்பமுள்ளவராக இருந்தார். யுத்தம் தொடங்கியது. தம்போத்பவன் பல அஸ்திரங்களை பொழிந்தார். அவற்றால் நர நாராயணன்களை எதுவும் செய்ய முடியவில்லை. அவர்கள் தம்போத்பவரை எளிதில் வென்று விட்டார்கள். அதன் பிறகு நர நாராயணர்களை தம்போத்பவன் சரணடைந்தார். அப்போது அவர்கள் அவருக்கு சில நல்ல வார்த்தைகளை கூறினார்கள். தான் என்ற கர்வத்தை அடக்கிவிடு. உன்னுடைய மக்களை நல்ல முறையில் காப்பாற்றும் வழியை தேடு. எதிராளியின் பலத்தை அறியாமல் எந்த யுத்தத்திலும் இறங்காதே என்று உபதேசித்தார்கள். பிறகு அவர்களிடம் விடை பெற்று சென்றார் தம்போத்பவன். இப்படிப்பட்ட வீர செயலை புரிந்த நர நாராயணன்கள் இப்பொழுது அர்ஜுனனாகவும் கிருஷ்ணராகவும் வந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள். நான் சொல்வதில் உனக்கு சந்தேகம் வரக்கூடாது என்று நான் விரும்புகிறேன். இவர்கள் நர நாராயணன்களா என்பதில் நீ சந்தேகம் கொண்டால் அது உனக்கு அழிவைதான் ஏற்படுத்தும். மன்னனே, பாண்டவர்களையும் உன்னுடைய மகன்களாகவே கருதி அவர்களையும் கௌரவர்களுக்கு நிகராக நடத்திவிடு. உன் குலம் உலகத்தில் மிகவும் மகிமை வாய்ந்தது. அது அப்படியே நீடிக்க வேண்டுமானால் சமாதானம் தோன்றுவதற்கு ஏற்பட்டுள்ள வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. இப்படி பரசுராமர் பேசிய பிறகு கண்வர் என்ற மகரிஷியும் எழுந்து பரசுராமர் பேசியதை ஆமோதித்தார். இந்திரனின் தேரோட்டியான மாதலி என்பவரின் வரலாற்றை கூறி அதில் கருடன் சம்பந்தப்பட்ட போது கர்வமுற்ற அவருடைய அகங்காரத்தை விஷ்ணு எப்படி அடக்கினார் என்பதை விவரித்தார். இந்த வரலாற்றை சொல்லி பூமியில் கிருஷ்ணராக அவதாரம் செய்திருப்பது விஷ்ணுவே என்று சுட்டிக்காட்டினார். இந்த காரணங்களினால் துரியோதனன் சமாதானத்தையே ஏற்க வேண்டும் என்று அவர் வற்புறுத்தினார். துரியோதனனோ கண்வருடைய உபதேசத்தை லட்சியம் செய்யாமல், மகரிஷியே, கடவுள் என்ன காரியத்துக்காக என்னை படைத்தாரோ அது நடக்கட்டும். எனக்கு என்ன கதி நேர வேண்டும் என்று விதி தீர்மானித்திருக்கிறதோ அந்த கதி நேரட்டும். உம்முடைய உளறல் நிறைந்த யோசனை எனக்கு தேவையில்லை என்று கூறி தன் தொடையை தட்டி காட்டினார். இதை கண்ட கண்வர் மிகவும் கோபமுற்றார். துரியோதனா, தொடையை தட்டி காட்டி என்னை அவமதிக்க நினைத்ததால் உனக்கு உன் தொடையாலேயே மரணம் ஏற்பட போகிறது என்று சாபமிட்டார். இதன் பிறகு நாரதர் துரியோதனனுக்கு உபதேசம் செய்தார். யுத்தத்தை தவிர்த்து சமாதானத்தை ஏற்குமாறு அவருக்கு அறிவுரை கூறினார். அதை கேட்ட திருதராஷ்டிரர், நாரதரே, நீங்கள் சொல்வதை நான் ஏற்கிறேன். ஆனால் என் மகனை கட்டுப்படுத்தும் சக்தி எனக்கு இல்லாமல் போய்விட்டது என்று கூறிவிட்டு கிருஷ்ணரை பார்த்து, கிருஷ்ணா, கெட்ட மதி படைத்தவராகிவிட்ட துரியோதனனை நல்வழியில் திருப்புவது உன் பொறுப்பு. அவ்விதம் உன்னால் செய்ய முடிந்தால் நீ எல்லோருக்கும் நல்லதை செய்தவனாவாய் என்று கூறினார். இதைத் தொடர்ந்து கிருஷ்ணர் துரியோதனனுக்கு மேலும் பல அறிவுரைகளை கூறினார். துரியோதனா, நீ பெரிய அறிவாளிகளின் குலத்தில் பிறந்தவர். கல்வியில் யாருக்கும் நீ இளைத்தவர் அல்ல. நீ ஆசாரங்களை கடைப்பிடித்தவர். நல்ல குணங்கள் உன்னிடம் நிரம்பி இருக்கிறது. ஆகையால் தீயவர்கள் செல்லும் பாதையில் நீ செல்லக்கூடாது. உன்னுடைய தந்தையும் பீஷ்மர், துரோணர், விதுரர் போன்றவர்களும் சமாதானத்தையே விரும்புகின்றனர். நல்ல வார்த்தையை ஏற்காத மனிதன் இறுதியில் துன்பத்தை தான் அடைவார். நீ நம்புகிற கர்ணன், சகுனி, துச்சாதனன் போன்றவர்கள் பீமனை எதிர்க்கும் திறன் படைத்தவர்கள் அல்ல. அர்ஜுனனை எதிர்த்து அவர்களால் போர் செய்ய முடியாது. யுத்தம் நடந்து பெரும் நாசம் விளைந்து மக்கள் அழிவதால் உனக்கு என்ன பயன் ஏற்பட போகிறது?
குலத்தையே அழித்தவர் என்ற அவப்பெயர் உனக்குண்டாக வேண்டாம். நான் சொல்வதைக் கேள். சமாதானம் செய்து கொள். பாண்டவர்கள் உன் தந்தையையே மகாராஜன் என்ற பதவியில் அமர்த்துவார்கள். உன்னை இளவரசராக்குவார்கள். தேடி வரும் இந்த அமைதியை உதறாதே. பாண்டவர்களோடு சமாதானம் செய்து கொள். இவ்வாறு கிருஷ்ணர் பேசிய பிறகு பீஷ்மர், துரோணர், விதுரர் ஆகியோரும் அந்த வார்த்தைகளை ஆமோதித்து பேசினார்கள். சமாதானத்தை ஏற்கும்படி துரியோதனனை வற்புறுத்தினார்கள். அதன் பிறகு திருதராஷ்டிரரும் கூட துரியோதனனிடம் சமாதானத்தை ஏற்கும்படி மிகவும் மன்றாடி கேட்டுக்கொண்டார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த துரியோதனன் எழுந்து பதில் சொன்னார். கிருஷ்ணரே, எந்த காரணத்தினாலோ பாண்டவர்கள் பக்கம் உனக்கு அன்பு மிகுதியாக இருக்கிறது. ஆகையால் இரு தரப்பின் பலங்களை அறிந்திருந்தும் கூட நீங்கள் என்னையே மட்டம் தட்டி பேசுகிறீர்கள். பீஷ்மர், துரோணர், விதுரர் ஆகியோரும் கூட என்னைத்தான் அவமதித்து பேசுகிறார்கள். நானும் எவ்வளவோ முறை யோசித்து பார்த்து விட்டேன். என்னிடம் எந்த தவறும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. சூதாட்டம் பற்றி பேசினீர்கள். சூதாட்டத்தை பாண்டவர்கள் விரும்பி ஏற்றனர். அதில் சகுனியிடம் அவர் தோல்வியுற்றனர். அதனால் ராஜ்யத்தை இழந்தார்கள். ராஜ்யத்தை இழந்த காரணத்துக்காக காட்டுக்கு சென்றார்கள். இதில் என்மேல் குற்றம் வந்ததாக நீங்கள் எப்படி கருதுகிறீர்கள்? சூதாட்டத்தை விரும்பி ஏற்றது அவர்கள் தவறா அல்லது என் தவறா? பீமன், அர்ஜுனன் ஆகியோரின் வீரத்தை பற்றி பேசினீர்கள். ஏன் எங்கள் தரப்பில் பீஷ்மர், துரோணர், கிருபர், கர்ணன் போன்றவர்கள் உள்ளார்களே, அவர்களை எதிர்க்க வல்லவர்கள் யார்? அப்படியே கூட யுத்தத்தில் தோல்வியுற்றால் நாங்கள் யுத்த களத்திலேயே உயிர் நீத்து வீர சொர்க்கத்தை அடைவோம். பயத்தினால் அஞ்சி இந்திரனிடம் கூட பணிந்து நிற்க மாட்டோம் என்பதை மட்டும் அறிந்து கொள்வீராக. ஆகையால் முன்பு எங்கள் தந்தை அனுமதித்திருந்த ராஜ்யத்தின் பகுதியைக் கூட நாங்கள் பாண்டவர்களுக்கு கொடுக்க தயாராக இல்லை. இழந்த ராஜ்யத்தை பாண்டவர்கள் மீண்டும் பெற முடியாது. ஊசி முனையால் குத்தப்படுகிற அளவு உள்ள இடம் கூட கொடுக்கவும் நான் தயாராக இல்லை. இவ்வளவு பேசிய துரியோதனனை பார்த்து கிருஷ்ணர் அவர் செய்த தீய செயல்களையெல்லாம் நினைவுபடுத்தி சொல்லி, இவ்வளவு தீமைகள் செய்திருக்கிற நீ உன்னிடம் குற்றமில்லை என்று நினைப்பது வினோதமாக தான் இருக்கிறது. நீ சமாதானத்தை ஏற்கவில்லை என்றால் உனக்கும் உன்னை சார்ந்தவர்களுக்கும் அழிவு ஏற்படுவது நிச்சயம் என்று சொன்னார். இதன் பிறகு துரியோதனன் எல்லோரையும் அலட்சியம் செய்து சபையை விட்டு வெளியேறினார். இதை கண்ட பீஷ்மர், எந்த நல்ல வார்த்தையும் ஏற்காத இந்த துரியோதனனால் சத்திரியர்களுக்கு பெரும் நாசம் ஏற்பட போகிறது என்று மனம் நொந்து கூறினார். இந்த நிலையில் என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்த திருதராஷ்டிரர் தன் மனைவி காந்தாரி அறிவுரை சொன்னால் துரியோதனன் ஏற்பார் என்று நம்பி அவளை சபைக்கு அழைத்து வருமாறு விதுரரிடம் கேட்டுக்கொண்டார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பது பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.